பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை அனுதின மன்னா கர்த்தருடைய வார்த்தைக்காக சமூகத்தில் வருகிறோம். வெடி அடியோ கனிவடி ஆசீர்வதிங்க. இதுக்கு எதிராக எழும்புற சத்துருக்களை, அந்தகாரங்களை, இயற்கை காலசங்களை எல்லாம் தடைகளை நீக்கி கரண்ட்லாம் தடை இல்லாமல் கிடைக்க உதவி செய்யுங்க. நான் இஸ்ரவேலை பெருகும்படி ஒப்புக் கொடுக்குறோம். நீ நாமத்தை மயப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. விசுவாசம்ங்கிற தலைப்பில் குறித்து தொடர்ந்து நாம் கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு வருகிறோம். இன்றைக்கு எபிரேயர் 11வது அதிகாரம் 24வது வசனம்.
விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் எண்ணப்படுவதை
விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தின் மகன் எண்ணப்படுவதை வெறுத்து.
வெறுத்து.
அதாவது விசுவாசத்தில் வளர்ந்து பெரியவனா மோசே வெறுத்தார். எதை வெறுத்தார்னா மேன்மையை வெறுத்தார். இந்த செய்தி கேட்கறது என்னுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் விசுவாசத்தில் வளரணும்னு விரும்புகிற இந்த செய்தி மூலமாக ஆவியான சொல்கிறாரு, மேன்மையை வெறுத்துருங்க, தாழ்மையை தரிச்சு கொள்ளுங்க. வெறுக்க வேண்டியது மேன்மை, தரிக்க வேண்டியது தாழ்மை. கர்த்தருடைய சமூகத்தில் மோசேக்கு வளர வளர பெரிய மனுஷனா விசுவாசத்தில் வளர தன்னுடைய மேன்மையெல்லாம் வெறுத்துட்டார். அந்த பார்வோனுடைய குமாரத்தின் மகன் எனப்படுகிற ஒரு மேன்மையான அந்தஸ்து, அந்த தகுதியான வாழ்க்கை, மேன்மையான வாழ்க்கைகளை அதை வெறுக்க ஆரம்பிச்சிட்டார். இந்த செய்தி கேட்குற தேவனுடைய பிள்ளைகள் உலக பிராமா சில வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இந்த குடும்ப சந்ததி பேரை இந்த தலைமுறைகளை சொல்லுவதில் சிலருக்கு வந்து ரொம்ப பெருமையாக நினைப்பாங்க. இன்னார் இன்னார் தலைமுறை, இந்தந்த கோத்திரம், இந்தந்த ஜாதி, இந்தந்த வகையார் அப்படிங்கிற சொல்லுவதில் சிலர் வந்து சில காரியங்களை அந்த அவங்களை எழுதும்போது, அவங்க பேரை அறிவிக்கப்படும் போது அவங்களை தன்னை அறிமுகப்படுத்துகிற அட்ரஸில் பார்த்தீங்கன்னா, திருமண காரியத்தில் அந்த பத்திரிகை எழுதும்போது பார்த்தீங்கன்னா, அந்த வழிகளை எழுதும்போது அந்த எதெல்லாம் ஜாதி ஜனம், அந்த குலம் கோத்திரம் இதெல்லாம் ரொம்ப எழுதி அதை தன்னை அறிமுகப்படுத்துவாங்க. ஆனால் மோசேக்கு சொல்ல வேண்டிய எவ்வளோ மேன்மை இருந்தாலும் அதை வெறுத்தார். விசுவாசிகள் நீங்கள் விசுவாசத்தில் வளரும்போது, தேவ பிள்ளைகள் ஊழியராக இருந்தாலும் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருந்தாலும் மேன்மையை வெறுத்து இயேசு கிறிஸ்து தேவகுமாரன் பரலோகத்தின் மேன்மையை முழு மனுக்குலத்தின் ஆண்டவருடைய பிதாவின் மடியிலே செல்லமாக தவிழ்ந்தவர் இந்த பூமியில் வரும்போது எல்லாவற்றையும் வெறுத்தார். தன்னைத்தானே தாழ்த்தி வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் மனுஷ சாயலா அந்த தெய்வீக சுபாவம் மோசைகளை வந்த உடனே இவர் தன்னை வெறுத்தார். இந்த செய்தி கேட்குற நீங்கள் யாருங்கிறத சொல்ல வேண்டாம், பலருக்கு ஆசீர்வாதம் மாறிடுவீங்க. உங்கள் மூலமாக என் மூலமாக இயேசு வெளிப்படட்டும். இயேசு யாருன்னு காண்பீங்க. அவர் எப்படிப்பட்டவர்னு உங்கள் வாழ்க்கையை ஜீவிதத்தில் வெளிப்படுத்துங்க.
அப்போதான் ரட்சிப்பு உண்டாகும். நம்மை பார்க்கிற ஜனங்கள் நம்முடைய மேன்மையை பார்க்க வேண்டாம். நம்ம மேல இருக்கிற உயர்வு மற்ற உலக பிரகாரமான காரியங்களை பார்க்க வேண்டாம். நமக்குள்ள கிறிஸ்துவின் சாயலை பார்க்கட்டும், அப்போ ரட்சிக்கப்படுவாங்க. மோசேயை போல கர்த்தருடைய சமூகத்தில் எப்படி தாழ்த்தினார். சகல கலா வல்லவன் அவர், சகல சாஸ்திரம் கற்று தேர்ந்தவர், அவ்வளோ தேவனோடு முகமுகமாக சம்பாசித்தவர், கற்பனைகளை பெற்றவர். அவ்வளோ பெரிய மேன்மை இருந்தாலும் தன்னை வெறுத்தார், மேன்மையை வெறுத்தார்னு சொல்லப்படுகிறது. நீங்கள் நான் விசுவாசத்தில் வளர்வதற்கு அடையாளம் மேன்மையை வெறுத்து தாழ்மையை தரித்து கொள்ளுங்க. இயேசு நம் மூலமாக வெளிப்படுவார். அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்படுவாங்க. இந்த செய்தியை கேட்கிற இந்த காலவேளையில் கர்த்தர் ஆவியான உங்களை கூட பேசுகிறார். மேன்மையை வெறுத்து தாழ்மையை தரித்து கொள்ளுங்க. இயேசு நம் மூலமாக வெளிப்படுவார், ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.